Hi, welcome to Filmy Spectrum. நம்ம ஆர்த்தி, ravimohan, kenisha இவங்க விஷயந்தான் இன்னுமே வைரலாக போய்கிட்டு இருக்கு. ravimohan kenisha மேரேஜுக்கு வந்து போன வீடியோ வைரல் ஆனதாகட்டும், அதுக்கப்புறம் ஆர்த்தி ஒரு நோட்டீஸ் கொடுத்ததாகட்டும், திரும்ப அதுக்கு ravimohan reply பண்ணதாகட்டும், இப்படின்னு மாற்றி மாற்றி அவங்க தரப்பில் இருக்கிற நியாயத்தை சொல்லியிருக்காங்க. அதுக்கேற்ற மாதிரி இந்த நாலு பேர் நாலு விதமாக பேசுவாங்கல்ல, அப்படி உட்காந்து ஒவ்வொரு நாளுக்கு ஒரு ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் நிறைய பேர் பேசிக்கிட்டு தான் இருக்காங்க. அந்த வகையில் நம்ம பிக் பாஸ் ஃபேம் ரியா இவங்க மனசில் பட்டதை பட்டு பட்டுன்னு பேசிடுவாங்க. அது பிக் பாஸ் பார்த்தவங்க எல்லாருக்குமே தெரியும். அவங்க அகமத் மீரான் மேலே ஒரு குற்றச்சாட்டு வச்சுருக்காங்க. அதாவது ravimohan படத்தை பேன் பண்ணணும், அவர் படமே இனிமேட்டு ரிலீஸ் ஆகணுன்ற அளவுக்கு அவர் வீடியோவில் பேசியிருக்காராம். ஸோ அது தப்பு அப்படின்னு சொல்கிற வகையில் அவங்க ஒரு வீடியோவை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க.
இப்போ வந்து ஜெயம் ரவி அவரோட இஷ்யூ பத்தி எல்லாரும் பேசிட்டு இருக்காங்க. நான் இதை பத்தி பேசவே நான் நினைச்சேன். பட் அன்பார்ச்சுனேட்லி நான் அஹ்மத் மீரான் அவரோட யூடியூப் சேனல்ல ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன். I really felt so bad. இதை பத்தி பேசாம இருக்கணும் அப்படின்னு என்னால இருக்கு, என்னால ரெசிஸ்டே பண்ண முடியல. அந்த வீடியோல அவர் என்ன சொல்லியிருப்பாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஜெயம் ரவி நீங்கெல்லாம் வந்து என்ன படம் பண்ணீங்க, தெலுங்கு படத்தை டப் பண்ணி மட்டும்தான் நீங்க வந்து ஃபேமஸ் ஆனீங்க, இப்ப என்ன நல்ல படங்கள் நீங்க கொடுக்குறீங்க, உங்க படங்கள்லாம் யாருமே வந்து தேட்டர்லயே பார்க்கவே கூடாது, பீப்புள் நீங்க இதை வாட்சே பண்ணாதீங்க, அவரோட படங்களை வந்து பாய்காட் பண்ணுங்கன்ற லெவல்ல அவர் பேசியிருப்பாரு. எனக்கு அது ரொம்ப தப்பா பட்டுச்சு. எத்திக்ஸ் எத்திக்ஸ் நான் வந்து எத்திக்ஸை ஃபாலோ பண்ற பர்சன் சொல்லி தான் அஹ்மத் மீரான் எப்பவுமே பேசுவாரு. அந்த எத்திக்ஸ் இங்க எங்க போச்சுன்றது தான் என்னோட ஒரு பெரிய கொஸ்டினா வந்தது. ஏன்னா ஒருத்தவங்க ஃபேமஸா இருக்காங்க, இப்ப ஜெயம் ரவி மாதிரி ஒரு ஆர்டிஸ்ட் அவரோட பர்சனல் லைஃப்ல ஏதோ ஒரு தப்பு பண்ணிட்டாரு அப்படிங்கிறதுக்காக அவரோட ப்ரொஃபஷனே ஃபுல்லா அழிக்கணும்னு நினைக்கிறது எந்த விதத்துல கரெக்ட்? ஏன்னா இத்தனை லட்சம் பேர் ஒரு யூடியூப் சப்ஸ்கிரைபரா வச்சிருக்க ஒருத்தவர் என்ன சொன்னாலும் அத்தனை லட்சம் பேர் இன்ஃபுளுயன்ஸ் பண்ணணும்னு வரும்போது I felt really so bad and இது எனக்கு ரொம்ப தப்பா பட்டுச்சு. அண்ட் இந்த ஒரு விஷயத்துல ஜெயம் ரவி அந்த ஒரு விஷயத்துல நான் யாரோட ஸ்டாண்டும் எடுக்கிறதா இல்லை. ஏன்னா பர்சனலா அவர் என்ன கோ த்ரூ பண்ணியிருக்காருன்னு அவருக்கு மட்டும் தான் தெரியும், இவங்களோட வெர்ஷன் இவங்களுக்கு மட்டும் தான் தெரியும். At the same time Aarthi அவங்களோட வெர்ஷன் அவங்களுக்கு மட்டும் தான் தெரியும். ஸோ இதை பத்தி பேசுறதுக்கு நான் யாருமே கிடையாது. எண்ட் ஆஃப் the டே இதை நான் எப்படி பாக்குறேன்னா, ஒருத்தவங்களை நீங்க எவ்வளவு லவ் பண்ணாலும், எத்தனை வருஷம் லவ் பண்ணாலும், அவங்களுக்காக நீங்க என்ன பண்ணாலும் அந்த விஷயம் எப்ப வேணா மாறும். அதுக்கு நம்ம எப்பவுமே ரெடியா இருக்கணுங்கிற டேக் அவேவோட நான் இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். பாய்.
அடுத்து எந்த ஒரு வைரலான விஷயத்துக்குமே குரல் கொடுக்குறவங்க நம்ம சுசித்ரா. அவங்களுமே நம்ம ரவி மேலே எந்த தப்பும் இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு வீடியோவை இன்னைக்கு வெளியிட்டிருக்காங்க.
ஒரு நாள்ல இருக்கிறதுலே அசிங்கமா இருக்கக்கூடிய நிலைமையில நான் இந்த வீடியோ போடுறதுக்கு ஒரு காரணம் இருக்கு. ஹேர் கலர் போட்டிருக்கேன், மேல ஷவர் கேப், குளிக்கிறதுக்கு முன்னாடி இந்த video. And it's about Jayam Ravi, Kenisha, Aarthi. Jayam ரவியும் கெனிஷாவும் என்ன தப்பு பண்ணாங்க? என்ன தப்பு பண்ணாங்க? சினிமா உலகத்துல யாருமே பண்ணாத தப்பா ஜெயம் ரவி பண்ணிருக்காரு. எல்லாரும் கமுக்கமா பண்றாங்க. இது ஒரு வெளிப்படையா தப்பா மேபி ஆரம்பிச்சது, இப்ப கரெக்டா தானே போயிட்டு இருக்கு. எவ்வளவு அங்கீகாரம் கொடுக்கறாரு அந்த பொண்ணுக்கு. All women, don't you all want to be treated like her? Why can't you all be happy for Kenisha? இத்தனை வருஷம் ஒர்க் ஆகாத மேரேஜுக்கு ஒருத்தி அழுதுட்டு இருக்கானா, அவங்க அவங்க யாருன்னு கூட உங்களுக்கு தெரியாது. You're taking her side. Who is that? Who is that ex-wife of his? What work of hers have you all seen except her Instagram photographs? You're just supporting her for her looks. அப்பனா நீங்க அவங்கள பார்த்து ஜொல்லு விடுறீங்க. ஷா, என்ன தப்பு பண்ணா? ஆ? யாரும் போடாத மியூசிக் வீடியோஸா போட்டாங்க. இப்ப மட்டும் உங்க கண்ணுக்கு அந்த வீடியோஸ் எல்லாம் உறுத்துது. ஆண்ட்ரியா ஸ்டேஜ்ல போடுற ட்ரெஸ் தான் அவங்களும் வீடியோல போடுறாங்க. வித்யா பாக்ஸ் வயல்ல பாடுற பாட்டு தான் இவங்களும் பாடுறாங்க. உடனே பாடி ஆஃப் ஒர்க்கை டிஸ்கிரெடிட் பண்ணிட வேண்டியது. ஜெயம் ரவியோட work discredit, Kenisha work discredit. அசிங்கமா இல்ல உங்களுக்கு எல்லாம்? பிளைண்ட் ஏதோ டார்க் ஏஜஸ் மாப் மாதிரி பிஹேவ் பண்ணிக்கிட்டு. ஒண்ணு, ஜெயம் ரவி அவர் பேர்ல இருந்து ஜெயம் எடுக்காம இருந்திருக்கலாம். That doesn't belong to your daddy, it belongs to you. யாருமே ஜெயம்ன்ற பேரை வந்து ரவி மோகன், சாரி, அவர் எடிட்டர் மோகனோடயோ ராஜாவோடயோ அசோசியேட் பண்றது கிடையாது. It is stuck to you. Just go back to that. அதுல ஒரு கிரிஞ்சும் கிடையாது. ஒரு பார்ட் டூவும் எனக்கு போடணும்னு இருக்காது. குளிச்சுட்டு வந்து I shall post it. Bye. Hello, shower cap line போயிடும். ஸோ இந்த ரவி கெனிஷா விஷயத்துல ஒரு ஒரு இஷ்யூவா நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். She is getting shamed for the kind of dress choices she makes. அவங்க எப்பவுமே பிராலையும் ஸ்கர்ட்லையும் பிராலையும் ஜீன்ஸ்லையும் பிராலையும் அது பிரா இது பிரா அப்படின்னு வராங்கன்றீங்க. உங்க பசங்க அதெல்லாம் போடலையா? பத்து வயசுல, பன்னெண்டு வயசு, மதுரை, கோ கோயம்புத்தூர் பக்கம் சின்ன குழந்தைங்க அந்த மாதிரி ட்ரெஸ் போட்டு ரீல்ஸ் போடலையா? ம் Let's look at this from the point of view of the freedom of decision given to you according to your age, not your body type. உங்களுக்கு ஏதோ வளர்ச்சி இருக்குன்றதுனால நீங்க அதை போடக்கூடாதுன்னு ஆண்கள் சொன்னது தப்பு. Can we just cancel that? In fact சின்ன குழந்தைங்களுக்கு, சின்ன கேர்ள்ஸ்க்கு அவங்க அம்மா அப்பா உம், ஓட கண் பார்வையில அவங்க அந்த மாதிரி க்ளோத்ஸ் போடுறாங்கன்னா அது தப்பு. வளர்ந்தவங்க, whether it's a woman or a man, gets to choose what they want to wear. Are we clear on this? What dictates your appearance and what you wear? Your experiences.
ட்ராமா இருந்தா இப்படிதான் ட்ரெஸ் பண்ணுவாங்க. என்ன பாருங்க, இது called healing. This is called healing. Kenisha ஒன்றும் கஷ்டப்படாம முன்னுக்கு வந்தவங்க கிடையாது. அவங்க பாவம் பட்ட கஷ்டத்தெல்லாம் அவங்க தான் கிரியேட் பண்ணாங்கன்னு புட்டு புட்டு வச்சிட்டு இருக்காங்க யூடியூப்ல cancellers. And why this relationship might have been a mistake to begin with is mostly trauma bonding வந்து ரொம்ப நாள் ஓடாது. But they are being strong enough to, you know, cross that fence and appear in public together. இங்க இதை விட கண்ணியமா எப்படிங்க ஒரு கல்யாணத்துக்கு வர முடியும்? எந்த ஹேசியத்துல, அதாவது எந்த தகுதியில அவங்கள கூட்டிட்டு வந்தாங்கன்னா, it's none of your business. It's a plus one. You should be glad you got to see the photographs. They're being honest. மாதிரி க்ளோத்ஸ் போட்டுக்கிட்டாங்கன்னா it's a cute expression of love called twinning. Influencers பண்ணாங்கன்னா கை தட்டுவீங்க, இவங்க பண்ணாங்கன்னா காரி துப்புறீங்க. அங்க பெரிய பாடி லாங்குவேஜ் எக்ஸ்பர்ட்ஸ் ஆயிட்டாங்க எல்லாருமே. என்ன பாடி லாங்குவேஜ் பாத்தீங்க அங்க நீங்க? Both of them very secure in their spaces. இவங்க கொஞ்சம் கிளாஸ்ட்ரோபோபிக்கா உணர்றாங்கன்னு அவருக்கு வந்து கொஞ்சம் டிஸ்டன்ஸ்லயே தெரிஞ்சு he just extends his pinky, that's all. அவங்க பிங்கி கோத்துக்கிட்டு காருக்குள்ள போறத போடுங்க. ஏஐ ஏஐ ப்ளீஸ் போடுங்க. அந்த அந்த பாயிண்ட்ல இருந்து கட் பண்ணி அவர் அப்படியே தூக்கிட்டு போறாரு காருக்குள்ளன்னு போடுங்க. Clothing, body language, have we covered? You have any questions about this, please post below. And you are crying about the children. அவங்க என்ன அம்மாவும் நீயே அப்பாவும் நீயேன்னு அனாதாலயத்துல நின்னுட்டு அழுதுட்டு இருக்காங்க. பங்களால ஒரே செல்லமோ செல்லம் அவங்களுக்கு. பாட்டி செல்லம், அம்மா செல்லம், அத்தை, சித்தி, ட்ரிஷா, குஷ்பு, எவ்வளோ ஆண்டிஸ் செல்லம். இதுக்கு முன்னாடி கல்யாணம் ஆகி குழந்தைங்க இருக்கிறவங்க வரலாறுலயே விவாகரத்து பண்ணதே இல்லையான்னு அவங்க சொல்றாங்க. நீங்க நம்புறீங்க. இவர் அஞ்சு பக்கத்துக்கு கதறாரு, நம்ப மாட்டீங்க. ம் இவர் எவ்வளோ செக்யூர் இன் his மாஸ்குலினிட்டினா சொல்றாரு, I had to walk out of my house in my night க்ளோத்ஸ்னு. What more do you want to hear? அது என்ன பிராண்டுன்ட்டா? ஜெயம் ரவிக்கு அந்த பசங்க மேல அவ்வளவு அட்டாச்மெண்ட் ஆகலன்னு வச்சு it happens in so many families. பொண்ணோட அம்மா will make sure that ரெண்டு பசங்களும் அப்பனோட அட்டாச் ஆகாம அப்படியே அவங்க கண்ட்ரோல்லயே இருக்கணும்னு. ஒரு க்ரோன் மேன அவங்க கண்ட்ரோல்குள்ள வச்சுக்க தெரிஞ்ச பொம்பளைங்க ரெண்டு சின்ன பசங்களை அவங்க கண்ட்ரோல்குள்ள கொண்டு வந்துட மாட்டாங்களா? Trust me, those kids are happy. What makes you think they're unhappy? நீங்க ஹைட்ஸ் ஆஃப் ஸ்டூபிடிட்டி பண்ணிட்டு இருக்கீங்க. அந்த ரெண்டு குழந்தைங்களும் ஜம்முன்னு உட்கார்ந்து இருக்குங்க ஊட்டி ஸ்டேஷன்ல. One boy is hooked to his mobile, நிமிந்து பார்க்க கூட இல்ல. அது என்ன ட்ரெயின், ரயில்வே தண்டவாளத்துல ட்ரெயின் வர சத்தம் கேக்குதுன்னா she's proving, she's trying to show that her kids are losing their mental balance. She's being not being a very nice mother. கிட்ஸை use பண்ணி அவங்க பண்ற அட்டென்ஷன் சீக்கிங் உங்களுக்கு தெரியலையா?
Attention seeking, the very words that Jayam Ravi has been brave enough to use, I'm also using. I see it. Don't you all see it? Stop doing this. குழந்தைங்க குழந்தைங்க, எவ்வளோ குழந்தைங்க actually learn to respect and love their stepmothers, please. Shahid Kapoor. வாங்க எல்லாம் மதர்ஹுட் கொடி தூக்கல்ஸ், வாங்க வாங்க. I'm waiting to read your comments.
அது மட்டும் இல்லாமல் நம்ம ஆர்த்தி ரவி அவர்களுக்கு செலிப்ரிட்டி சைடில் நிறையவே சப்போர்ட் இருக்குது. இதுக்கப்புறம் எந்த ப்ரெஸ் ரிலீஸும் வராது அப்படின்னு ரவி தரப்பில் சொல்லியிருக்காங்க. இதை பற்றி உங்களோட கருத்து என்ன அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற வீடியோஸுக்கு மறக்காமல் ஃபிலிமி ஸ்பெக்ட்ரமை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.